கம்பராமாயணத்தில் குகப்படலத்தை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த குகப்படலம் வந்து பார்த்திங்கன்னா அயோத்தியா காண்டத்தில் 7வது படலமாக இருக்கிறது. இந்த குகப்படலத்தில் நம்ம முக்கியமாக என்ன பார்க்கிறோம் அப்படின்னா குகனினுடைய தோற்றத்தை பற்றி பார்க்க போகின்றோம். இதுதான் இதில் முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குகப்படலத்தில் சிறிய வடிவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுருக்கமாக நம்ம இந்த கதையை பற்றி பார்ப்போம். இங்கே என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, ராமன் வந்து முனிவர்கள் தந்த அந்த விருந்தை வந்து அருந்திட்டு உட்கார்ந்துட்டு இருக்கும்பொழுது குகன் என்னும் பெயரை உடையவன் வருகின்றான். இந்த இடத்துல தான் குகனுடைய தோற்றம் வந்து நம்மளுக்கு அறிமுகமாகிறது. அந்த குகன் 1000 ஓடங்களுக்கு தலைவன். அவன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கங்கை கரையில பழங்காலத்திலிருந்து அந்த ஓடங்களை செலுத்தக்கூடிய ஒரு உரிமையை பெற்றவன். அவன் பகைவர்களை கொல்லக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய வில்லை உடையவன். அதனால் அவனுடைய தோள்கள் வந்து பார்த்தீங்கன்னா மலை போன்று திரண்டு இருக்குமா. மலை போன்று திரண்ட தோள்களை உடையவன். துடி என்கின்ற பறையை உடையவன். அவன் கூட வேட்டைக்கு துணை செய்யும் நாய்கள் உண்டு. அவன் எப்படி செருப்பு அணிந்திருப்பான்னா தோளினால் தைக்கப்பட்ட செருப்பினை உடைய கால்களை உடையவன். அவன் இருள் நெருங்கி நிறைந்ததை போன்ற ஒரு நிறம், கருப்பு நிறமா இருப்பான். அவனுடைய பெரிய சேனை அவனை சூழ்ந்திருப்பதால் எப்படி இருக்குன்னா மேகம் இடியோடு இருப்பதை போல இருக்கும். அவன் ஊது கொம்பு, துந்துபி, பறை, சங்கு, பேரிகை என்ற இசைக்கருவிகள் நிறைந்துள்ள மிகப்பெரிய ஒரு படையை கொண்டவன். அவன்கிட்ட இருக்கின்ற அந்த அம்பு எப்படி இருக்குன்னா இலை வடிவமான அம்புகளை உடையவன். யானை கூட்டத்தை போன்ற ஒரு பெரிய சுற்றத்தார்களை உடையவன். காழகம் அப்படிங்கிற ஒரு அரைக்கால் சட்டையை அணிந்திருந்தவன். கங்கையோட ஆழம் என்னன்ட்டு கண்டறிந்தவன். இடுப்பிலிருந்து தொங்கப்பட்ட செந்நிற ஒரு தோலை உடையவன். இடுப்பை சுற்றி ஒன்றோடு ஒன்று கட்டப்பட்ட புலிவாலை உடையவன். அதாவது அவன் கழுத்துல பாருங்க, பற்களை தொடுத்தது போன்ற பல அணிகலன்களை பூண்டவன். வீரக்கழலை காலில் அணிந்திருப்பவன். அவனுடைய தலையில வந்து பார்த்தீங்கன்னா நெற்கதிர்களை சொருகி கொண்டவன். அவனுடைய சினம் வெளிப்பட அப்படியே அந்த சினம் வரும்போது அந்த புருவம் எல்லாம் மேலேறி வளைந்த புருவத்தை உடையவன். பனைமரம் போன்ற நீண்ட கைகளை உடையவன். பாறை போன்ற மார்பினை உடையவன். அதாவது எண்ணெய் பூசப்பட்ட ஒரு கருப்பு நிறம் போல இருப்பவன். தன்னுடைய இடுப்புல என்ன வச்சிருப்பான்னு பார்த்தீங்கன்னா குருதி இப்ப ரத்தக்கரை படிந்த வாளை உடையவன். நஞ்சை உடைய நாகமும் கண்டு பயப்படக்கூடிய ஒரு கொடிய பார்வையை உடையவன். பைத்தியக்காரர் போல தொடர்பில்லாத பேச்சை பேசக்கூடியவன். அதாவது அந்த விலங்குகளோட இறைச்சியையும் மீனையும் உண்ட ஒரு புலால் நாத்தம் பொருந்திய வாயை உடையவன். சிரிப்பு என்பது அவன் முகத்துல கொஞ்சமும் கிடையாது. யமனும் அஞ்சும்படி அதிர்ந்து ஒலிக்கின்ற அந்த குரலை உடையவன் தான் இந்த குகன். சிருங்கி பேரம் என்று சொல்லப்படும் பேரலைகள் பொருந்திய அந்த கங்கை ஆற்றின் அருகில் இருக்கின்ற நகரத்துல வாழ்பவன். அப்படிப்பட்ட அந்த குகன் முனிவருடைய இருப்பிடத்தில் தங்கியுள்ள ராமனை காண்பதற்காக தேனையும் மீனையும் காணிக்கையாக எடுத்துக்கொண்டு வந்தான். பொய்யில்லாத மனத்தையும் ராமன் மீது கொண்ட உண்மையான அன்பையும் கொண்டுள்ள அந்த குகன் வந்து தன்னுடைய சுற்றத்தார் எல்லாரையும் தூரவே நிற்க வைத்து விட்டு அம்பு, வில்லு, வாள் எல்லாத்தையும் தன்னிடமிருந்து நீக்கிவிட்டு ராமனுடைய தவச்சாலையை அடைகிறான். அங்கு அடைந்து அவன் என்ன பண்றான், கூவி குரல் கொடுக்கிறான். உடனே அங்கு வந்து லக்ஷ்மணன் நீ யார் என்று கேட்க அவன் வந்து நாய் போன்ற அடியவன் நான் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய திருவடிகளை தொழுவதற்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே லக்ஷ்மணன் என்ன பண்ணுறான், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ராமனுக்கு குகன் வந்த செய்தியை சொல்ல ராமனும் தன்னை வந்து குகனை என்னிடம் அழைத்து வா என்று கூறுகிறான். உடனே குகன் உள்ளே போகின்றான். போன உடனே என்ன பண்றான்னா, தன்னுடைய கருமை நிற முடிகள் வந்து தரையில படுமாறு அவன் ராமனை வந்து வணங்கி எழுந்து உடலை வளைத்து வாயினை கைகளால் பொத்தி அப்படியே பணிவோடு நிற்கிறான். உடனே ராமன் வந்து இங்கே அமர் அப்படின்னு சொல்றான். ஆனால் குகன் வந்து உட்காரல. தங்களுக்கு உணவாக அமையும்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தேனையும் மீனையும் பக்குவப்படுத்தி கொண்டு வந்துள்ளேன், அதனால உங்களுடைய விருப்பம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதாவது மனதில் உண்டான அன்பினால நீ வந்து கொண்டு வந்த இந்த மீனும் தேனும் வந்து ரொம்ப அமிர்தம் போன்றது, அன்போடு பொருந்தியது, அதனால நாம் அதை வந்து உண்டவர்கள் போல ஆனோம். நீ இப்போ உன் நகரத்துக்கு போயிட்டு நாளைக்கு காலையில் நாங்கள் அதாவது ஆற்றை கடப்பதற்கு நீ வந்து ஓடத்துடன் இங்கே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குகன் வந்து போல, இங்கேருந்தே நான் வந்து உங்களுக்கு என்னால் முடிந்த அடிமை தொழிலை செய்கிறேன் என்று கூறுகின்றான். உடனே ராமனும் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அன்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா லக்குமனிடம் ராமன் காட்டிற்கு வந்த அந்த ஒரு கதையை கேட்டு குகன் வந்து கண்ணீர் மல்க அப்படியே நிற்கின்றான். அதும் ராமன் ஓடங்களை கொண்டு வருமாறு குகனுக்கு கட்டளையிட அதை கேட்ட குகன் கண்ணீரை பொழியும் கண்களை உடையவனாக ராமனை பிரிய மனமில்லாமல் கூறுகின்றான். என்ன கூறுறான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது எங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தேனும் திணையும் இருக்கிறது, இது தேவர்கள் கூட விரும்பி உண்ணக்கூடியது. உங்களுக்கு அடிமை தொழில் செய்ய நாய் போல நாங்கள் இங்கே இருக்கின்றோம். மாமிசமும் இருக்கிறது, விளையாடுவதற்கு நல்ல காடு இருக்கிறது, நீராடுவதற்கு கங்கை இருக்கிறது. நீங்க நான் உயிரோடு இருக்க வரைக்கும் நீங்க இங்கே நல்லா இனிமையாக இருக்கலாம். இங்க உடுத்தி கொள்ள மெல்லிய ஆடை போன்ற தோள்கள் இருக்கிறது, உண்பதற்கு நல்ல சுவையான உணவுகள் இருக்கிறது, தங்குவதற்கு சின்ன சின்ன குடிசைகள் இருக்கிறது, விரைந்து செல்வதற்கு கால்கள் இருக்கிறது, வில்லை பிடித்து போரிட கைகள் இருக்கிறது. நீ விரும்புகின்ற பொருள் வானத்தில் இருந்தாலும் அதை விரைவாக கொண்டு வந்து கூறுவோம். அதனால நீங்க இங்கேயே இருக்க வேண்டும் என்று குகன் வேண்டுகோள் விடுக்க அதை கேட்ட ராமன் வந்து பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்ச நாள் அங்கே போயிட்டு அங்கங்கே இருக்கின்ற புண்ணிய நதிகளில் நீராடி அங்குள்ள முனிவர்களை சந்தித்து அவர்களை வழிபாடு செய்துவிட்டு பின்பு வனவாசம் செய்ய வேண்டிய சில நாட்கள் முடிந்ததும் உன்னிடம் வந்து சேருவோம் என்று கூறுகின்றான். கங்கையினுடைய மறுக்கரையை அடைந்தவுடன் ராமன் குகனிடம் வந்து சித்திரக்கூடத்திற்கு செல்லும் வழியை சொல்லுக என்று கேட்க குகன் என்ன சொல்றான்னா, நான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதுமே பிரிய மாட்டேன், உங்களுடனே வருவேன், உங்களுக்கு உதவியாக இருப்பேன் என்று கூற உடனே வந்து ராமன் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தா, துன்பம் உண்டு என்றால் சுகமும் உண்டு. இப்போது இணைந்திருப்பதற்கும் வனவாசத்திற்கு பின் இணைந்திருக்க போவதற்கும் ஒரு சின்ன இடைப்பட்ட பிரிவுதான், அந்த துன்பம் உள்ளதே என்று எண்ணாதே. அதாவது பார்த்தீங்கன்னா உன்னை பார்ப்பதற்கு முன்பாக நாங்கள் 4 பேர் இருந்தோம் உடன் பிறந்தவர்கள். ஆனால் மிகுந்த அன்புடைய உன்னுடன் சேர்த்து இனி நாங்கள் ஐவராக ஆகிவிட்டோம் என்று ராமன் கூறுகிறார். மேலும் ராமன் குகனிடம், உன் தம்பியாகிய பரதன் வந்து அயோத்தியில் உள்ள சுற்றத்தாரை காப்பதற்கு ஏற்ற தகுதியோடு இருக்கின்றான். நீ இப்போ என்னுடன் வந்துவிட்டால் இங்குள்ள சுற்றத்தாரை காப்பாற்ற யார் இருக்கிறார்கள்? நீயே சொல். உன் சுற்றத்தார் என்னுடைய சுற்றத்தார்கள் அல்லவா? அதாவது உன்னுடைய உறவினர்கள் என்னுடைய உறவினர்கள் அல்லவா? அதனால் அவர்களை யார் காப்பாற்றுவார்கள்? நீ இல்லாமல் மிகுந்த துன்பத்தை அடைவார்கள். இது தகுமா? இங்குள்ள என் சுற்றத்தாரை என்னுடைய கட்டளைக்கு ஏற்ப நீ இனிதாக காப்பாயாக என்று ராமன் கூறுகிறான். ராமன் இட்ட கட்டளையை மீறாதவனும் அவனை பிரிவதால் உண்டான துன்பத்திலிருந்து நீங்காதவனும் நோய் கொண்டவன் போலே என்ன பண்றான்னா குகன் ராமனிடமிருந்து விடை பெற்று கொண்டான். பின்பு ராமன் லக்குவணன் அழகிய ஆபரணங்களை அணிந்த மயில் போன்ற சீதை வந்து பார்த்தீங்கன்னா அடர்ந்த மரங்கள் நிறைந்த காட்டில் நெடுந்தூரம் செல்வதற்குரிய வழியிலேயே நடந்து சென்றார்கள். இத்துடன் கம்பராமாயணம் குகப்படலம் முடிவுற்றது.